வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன். இது வந்து பொதுமக்களுக்கு வந்து இந்த சமுதாயத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் பதிவு பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மணமக்கள் மணமக்கள் வாண்டட். பொண்ணு வயசு வந்து இருபத்தஞ்சி வயசாகுது, கோயம்புத்தூரில் தான் இருக்காங்க. ஸ்வீட் ஸ்டால் வச்சுருக்காங்க. அந்த பொண்ணுக்கு கிட்டத்தட்ட வருமானம் மாதம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும். பிகா டிகிரி முடிச்சிருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருப்பாங்க, ஃபேராக இருப்பாங்க. வைசியா இனத்தை சேர்ந்தவர்கள், ஆரிய வைசியா இனத்தைச் சேர்ந்தவர்கள். கோயம்புத்தூரிலேயே மாப்பிள்ளை வேண்டும். அரசு பணி இல்லைன்னா பிஸ்னஸ், ஐடி நிறுவனங்களில் பணி செய்யலாம். ஒரே பெண், அம்மா இல்லை, அப்பாவும் மகளும் சேர்ந்து பிஸ்னஸை கவனித்து கொண்டு வருகிறார்கள். ஆவரேஜாக ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் வருமானம் வரும். அவங்கக்கிட்ட ரெண்டு மூ மூணு நாலு பேர் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. சொந்த வீடு இருக்குது, தாயார் இல்லை. அனுசரித்து செல்லக்கூடிய நல்ல குடும்பத்தைச் சேர்ந்த பிஸ்னஸ், அரசு பணி, ஐடி நிறுவனங்களில் பணி செய்யக்கூடிய அதே வைசியா இனத்தைச் சேர்ந்த அதே வைசியா இனத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டுமே நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக இரண்டாவதாக ஐடி நிறுவனத்தில் வேலை செய்கிறாங்க. ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வந்து சேலரி. நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர், ஒரே மகன், அப்பா அரசு பணியிலேருந்து ஓய்வு பெற்றவர், சொந்த வீடு, ரெண்டு வீடு இருக்குது. இவருக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசாகிறது. இவர் வந்து திருமணமாகி டைவர்ஸ் ஆயிடுச்சு, முறைப்படி விவாகரத்து பெற்றவர். இவருக்கு மணமகள் தேவை. குடும்பத்தை அனுசரித்து செல்லக்கூடியவர்களாக நிச்சயமாக வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஏன்னா குடும்பத்தை அனுசரித்து செல்லக்கூடிய பெண்ணாக இருக்க வேண்டும். முதல் திருமணமாக இருந்தாலும் சரி, இரண்டாவது திருமணமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து என்னை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். கோயம்புத்தூர் தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வயசு கவுண்டர் இனத்தை சேர்ந்தவங்க, கோயம்புத்தூர். குடும்பத்தை அனுசரித்து செல்லக்கூடிய அதே இனத்தைச் சேர்ந்த வேலைக்கு செல்லும் செல்லாத மணமகள் தேவை.
சொந்த வீடு இருக்குது. நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நிறையவே இருக்குது. ஒரே ஒரு சகோதரி, அவங்களுக்கு திருமணம் ஆயாச்சு. ஸோ வர்றவங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கலாம். பையனின் தகப்பனார் அரசு அங்கத்துலேருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டார். அடுத்ததாக இதே ஒரு மணமகன், கோயம்புத்தூரை சேர்ந்தவர், கவுண்டர் இனத்தைச் சேர்ந்தவர், ஐடி நிறுவனத்தில் பணி செய்கிறார். ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் பெறுகிறார். ஒரே பையன், அப்பா அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர். சொந்தமாக வீடு மற்றும் தோட்டம், சொத்துக்கள் உள்ளன. வேலைக்கு செல்லும் செல்லாத அதே இனத்தைச் சேர்ந்த மணமகள் தேவை. வெரி இம்பார்ட்டண்ட். வரக்கூடிய பெண்கள் எந்த நிலையில் இருந்தாலும், ஏழையாக இருந்தாலும், நடுத்தரமாக இருந்தாலும், பணக்காரர்களாக இருந்தாலும், வேலைக்கு சென்றாலும் செல்ல விட்டாலும் குடும்பத்தை அனுசரித்து செல்லக்கூடிய நபர்கள் வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. என்னுடைய Contact நம்பர் பார்த்தீங்கன்னா nine nine five two six one five six four nine. நீங்கள் ஜோதிட ஆலோசனைகள் வேணும்னாலும் என்னுடைய நம்பரில், இந்த நம்பரில் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.